அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள் கோவில் கும்பாபிஷேக யாகசாலை நான்காம் காலம்.
ஓம் கும் பஞ்சமம் ஔதும்பரம் இரண்யாஜிஹ்வாயாம் கவச்சமந்திரேண ஸ்வாஹா இதி மந்திரேண
இன்றைக்கி சுவாமி தரிசனம் பண்ணலான்னு நான் சென்றிருந்தேன். பாம்பன் சுவாமிகள் கோயிலுங்கிறது திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு அருகிலே உள்ளது.
ஓம் ஸ்ரீ தத்புருஷவக்த்ராய ஸ்வாஹா.
கலாக்ஷேத்ராக்கு பக்கத்தில் இருக்குது.
ஓம் கீம் தத்புருஷவக்த்ராய ஸ்வாஹா.
இது வந்து பாம்பன் சுவாமிகள் என்பவருடைய அதிஷ்டான கோயிலாகும்.
ஓம் ஸ்ரீ தத்புருஷ ஸ்வாஹா.
இங்கு மயூரநாதர் என்று முருகனுக்கும் ஒரு சன்னதி உள்ளது. பாம்பன் சுவாமிகள் வந்து முருகப்பெருமானுடைய தீவிர பக்தராவார்.
கனகஜிஹ்வாயாம்
அவர் வந்து ராமநாதபுரத்தில் பாம்பனில் பிறந்து சென்னைக்கு வந்து பல திருத்தலங்களில் தரிசனம் செய்து இங்கு சென்னைக்கு வந்து வாழ்ந்து பல அரிய பொக்கிஷமான பதிகங்களை தமிழில் நமக்கு இயற்றியுள்ளார்.
அடுத்ததாக பன்னிரெண்டாவது சமித்து மாயுருவி. இந்த சமித்தை தேவதைக்காக சமர்ப்பிக்கப்படுகிறது. துவாதசம் அபாமார்க்கம் கிருஷ்ணாஜிஹ்வாயாம் நேத்திரமந்திரேண
நிறைய ஸ்தோத்திரங்கள், பதிகங்கள். அதில் உங்களுக்கு ரொம்ப ஃபேமஸாக உங்களுக்கு தெரிஞ்சது வந்து குமாரஸ்தவம்னு சொல்லி ஓம் ஷண்முகபதையே நமோ நம என தொடங்கக்கூடிய பாடல் வந்து அவர் இயற்றது தான். மிகச் சிறப்பான முறையில் யாகசாலை சிவாச்சாரியார்கள் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதை நான் போய் தரிசனம் பண்ணேன். உங்களுக்கும் அந்த தரிசனம் கிடைக்கட்டுமேன்னு தான் அந்த காணொலி நிறைய மாற்றி மாற்றி ஒரு ஒரு மூலையிலையா போய் ஒரு ஒரு கார்னர்லையா போய் அந்த காணொலி எடுத்து அந்த காணொலி வந்து உங்களுக்காண்டி பதிவு செய்கிறேன். ஒரே ஒரு ஆச்சரியத்தை மட்டும் நான் இங்கே வந்து பதிவு செய்ய விரும்புகிறேன். பாம்பன் சுவாமிகள் வந்து எல்லா முருகன் திருத்தலங்களுக்கும் சென்றிருக்கிறார். ஆனால் பழனிமலைக்கு சென்றதில்லை. ஆனால் ஒருத்தர்கிட்ட வந்து பழனிமலைக்கு சென்றிருக்கிறேன் என்று தவறுதலாக கூறிவிட்டார். முருகன் அவர் கனவில் வந்து, நீ வரவில்லை, ஆனால் வந்துவிட்டேன் என்று கூறிட்டாய், உன் வாழ்நாள் முழுதும் பழனிக்கு நீ வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, மேலும் நீ வரவில்லை என்றாலும் நான் உனக்கு தரிசனம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு பாம்பன் சுவாமிகள் சொல்லிடுறாரு. அது நடந்து பல வருடங்கள் ஆகிவிட்டன, நூறு வருடங்கள் ஆகிவிட்டன. அப்பொழுது வந்து காஞ்சி மகா பெரியவர் உத்தரவிடுகிறார், ஆறுபடை வீடு முருகனுக்கும் சென்னையிலே ஒரு கோவில் கட்ட வேண்டும்னு. அதற்காக நகரத்தாரிடம் உத்தரவிடுகிறார். இதற்காக ஒரு இடம் தேர்வாகிறது. பல இடங்கள் பார்த்து கடற்கரை ஓரமாக திருச்செந்தூர் வர்றதுனால ஒரு இடம் தேர்வாகிறது. அங்கே வந்து பழனி சன்னதி அமைகிறது. அதெல்லாம் யாருமே கவனிக்கலை. ஸ்தபதி வந்தார், பழனி மேற்கு பார்த்து தான் இருக்கும்னார். மேற்கு பார்த்து பழனி வச்சாச்சு. இதில் என்ன அதிசயம்னா, இந்த பழனி சன்னதி பாம்பன் சுவாமிகள் சன்னதியை நோக்கி உள்ளவாறு அமைந்துள்ளது என்பது அந்த கோயிலில் வந்து பழனி சன்னதி வச்சு பல வருஷங்களுக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமி சமாதிக்கும் இங்கே ஆறுபடை வீடு கோயிலில் உள்ள பழனி சன்னதிக்கும் ஒரு நேர்கோடு உள்ள மாதிரி கூகுள் மேப்பில் அந்த அளவுக்கு லைனாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு அதிசயத்தை நூறு வருடங்களுக்கு முன்னாவே பழனி ஆண்டவர் வந்து பாம்பன் சுவாமிகளிடம் கூறிவிட்டார், பிற்காலத்தில் நான் உன்னை தேடி வருகிறேன் என்று. அப்பேற்பட்ட அதிசயங்கள் பல பல அதிசயங்கள் இந்த பாம்பன் சுவாமிகளின் வாழ்க்கையிலே நடைபெற்றன. அதில் வந்து அந்த பாம்பன் சுவாமிகளுக்கு வந்து மிகச் சிறப்பானதாக ஒரு ஆலயம் அமைத்து வந்து கும்பாபிஷேகம் ரொம்ப நாளாக இருக்கு இந்த கோயில். இப்போ புதுப்பித்து கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அனைவரும் தரிசனம் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
காய்கறிகளும் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யப்படுகிறது.